Murugan Kumaran Guhan என்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுப்பும் கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குண பஞ்சரனே. இந்த ஆறுபடை அரசன் திருவருளாலே வரம் தரும் வடிவேலன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நிலையிலே ஆலயத்திலே ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறை புதியதாக அமைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிவன் சந்நிதி, இடும்பன் சந்நிதி, விநாயகர் சந்நிதி ஆகியவைகள் அமைக்க அமைக்கவும், தரைத்தளம் அமைக்கவும், கோபுரத்திற்கு வாயில் கதவுகளும் கருவறைக்கு வாயில் கதவுகளும் அமைக்க வேண்டிய பணிகள் உள்ளது. விரும்புபவர்கள் அவரவர்கள் அந்த பணியிலே பங்கேற்கலாம். அதனைத் தொடர்ந்து வருகிற தை மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த மகா கும்பாபிஷேகத்திலே நாலு கால பூஜைகள் மூன்று நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இடையிடையே திருப்புகழ் பாடல்களும் கந்தபுராண முருகனுடைய பெருமை வரலாறுகளும் பல அடியார் பெருமக்களால் நிகழ உள்ளது. அனைத்து நிகழ்வுகளும் முடிந்த பிறகு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். கும்பாபிஷேகத்துக்கு தேவையான யாகசாலைக்கு தேவையான பொருட்கள், கலசம் அமைப்பதற்கான தேவையான பொருட்கள் அனைத்துமே அவரவர்களால் முடிந்த உதவிகளை செய்து அதில் பங்கேற்க பங்கேற்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதுடன், இதனை கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் தைப்பூசம் தொடங்கி நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜைகள் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்திற்காக சுமார் ஐயாயிரம் பேர்களுக்கு அன்னதானம் நடைபெற முருகன் ஆணையிட்டுள்ளார். அனைத்து பணிகளுமே அவன் அருளாலே சிறப்பாக நடைபெற வேண்டும். அதற்கு காணுகின்ற பொதுமக்களாகிய அருட்செல்வர்களாகிய உங்களின் உதவி தேவைப்படுகிறது. இதற்கான அடியானுடைய ஜிபே எண் triple nine four three five three zero four seven V Dhandapani என்ற பெயரிலே வரும். வங்கி கணக்கு எண் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. காணுக அதிலையும் தண்டபாணி என்ற பெயரே வரும். கரூர் வைசா பேங்க்கு. காணுகின்ற மெய்யன்பர்கள் அவரவர்களால் முடிந்த காணிக்கைகளை திருப்பணிக்காகவும் மகா கும்பாபிஷேகத்திற்காகவும் செலுத்தி அனைவரும் திரளாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் மேலத்தானூர் கிராமத்திலே அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து பெருவிழாவினை நீங்கள் அனைவருமே சிறப்பாக நடத்தி அந்த வரம் தரும் வடிவேலன் அருள் பெற்று பேரானந்த பெருவாழ்வு பெற பதினாறு வகை செல்வங்களும் பேறுகளும் பெற்று எட்டு விதமான செல்வங்களும் பதினாறு வகையான பேறுகளும் பெற்று பெருவாழ்வு வாழ உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.